Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
Chennai Perumbakkam பகுதியில் உள்ள பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் சர்வதேச ராம்சார் ஈரநில தளமாக 2022 அறிவிக்கப்பட்ட முக்கிய பசுமை வளப்பகுதி தற்போது பெரிய ஊழல் விவகாரத்தில் சிக்கியுள்ளது. சுற்றுச்சூழல் சட்டங்களையும் ஈரநில பாதுகாப்பு விதிகளையும் மீறி 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான 1250 குடியிருப்பு அடுக்குமாடி வீடுகள் கட்டுவதற்கான சுற்றுச்சூழல் மற்றும் கட்டுமான அனுமதி சட்டவிரோதமாக வழங்கப்பட்டுள்ளதாக அறப்போர் இயக்கம் குற்றச்சாட்டை முன்வைத்து லஞ்ச ஒழிப்புத்துறையிலும் முதலமைச்சர் உள்ளிட்ட 10 துறைகளுக்கும் புகார் அளித்துள்ளது. இதுகுறித்து அறப்போர் ஒருங்கிணைப்பாளர் ஜெயராம் வெங்கடேசன் வெளியிட்ட அறிக்கையில், ராம்சார் தளமாக 2022ஆம் ஆண்டு 1247.5 ஹெக்டேர் பரப்பளவில் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் அறிவிக்கப்பட்டிருந்த போதும் அதில் அடங்கிய சர்வே எண்கள் 453, 495, 496, 497, 498 ஆகிய பகுதிகளில் உள்ள 14.7 ஏக்கர் நிலத்தில் பிரிட்ஜ் மார்கன் ஹைட்ஸ் என்ற நிறுவனம் 1250 வீடுகள் கட்டும் திட்டத்திற்கு அனுமதி பெற்றுள்ளது. இந்த நிலம் ராம்சார் தளத்திற்குள் இருப்பதை அறிந்திருந்தும் மாநில நிபுணர்கள் அப்ரைசல் கமிட்டி மற்றும் மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் தவறான தகவல்களை அடிப்படையாக கொண்டு அனுமதி வழங்கியதாக அறப்போர் குற்றம் சாட்டியுள்ளது. மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் பிப்ரவரி 2023 டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்சஸ் அனுமதி வழங்கி அதன் பின் டிசம்பர் 2024 மாநில நிபுணர்கள் அப்ரைசல் கமிட்டி சுற்றுச்சூழல் அனுமதிக்கு ஒப்புதல் அளித்தது. ஜனவரி 2025 மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் சுற்றுச்சூழல் அனுமதி கடிதத்தையும் வழங்கியது. அதனைத் தொடர்ந்து வெறும் 3 நாட்களில் சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் கட்டுமான அனுமதியும் வழங்கியுள்ளது. இதனால் சட்டப்படி ராம்சார் தளங்களில் நிரந்தர கட்டுமானங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. ஈரநில பாதுகாப்பு சட்டம் முற்றிலும் மீறப்பட்டுள்ளது என குற்றம் சாட்டியுள்ள அறப்போர் இயக்கம் வனத்துறை தவறான அறிக்கை அளித்ததாகவும் கூறியுள்ளது. வனத்துறை இந்த நிலம் சதுப்பு நிலத்திலிருந்து 65 மீட்டர் தொலைவில் உள்ளது என பொய்யாக தெரிவித்துள்ளது. உண்மையில் அது ராம்சார் எல்லைக்குள் சதுப்பு நில எல்லையிலேயே உள்ளது என அறப்போர் இயக்கம் குறிப்பிட்டுள்ளது. இச்சூழலில் சுற்றுச்சூழல், வனத்துறை, மாநில ஈரநில ஆணையம் என்று 3 முக்கிய துறைகளுக்கும் ஒரே IAS அதிகாரி செயலராக இருந்தது ஊழலுக்கு வழிவகுத்ததாகவும் பல துறை அதிகாரிகள் மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்தின் ஓய்வு பெற்ற தலைவர் கிருஷ்ணகுமார், மாநில நிபுணர் அப்ரைசல் கமிட்டி தலைவர் தீனபந்து, CMDA அன்றைய செயலர் அன்சுல் மிஸ்ரா IAS உள்ளிட்டோர் மீது விசாரணை நடத்த வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. மேலும் 2024 உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா ஆகியோர் இதே திட்டத்திற்கு 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீட்டுக்காக புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்திருப்பதும் அறப்போர் அறிக்கையில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது.
இது ஒரு பக்கம் சதுப்பு நிலங்களை மீட்டெடுக்கப்பேன் என கூறி மறுபக்கம் அதே இடத்தில் குடியிருப்பு கட்டிடங்களை எழுப்ப ஒப்பந்தம் செய்வது இரட்டை நிலைப்பாடு என விமர்சிக்கப்பட்டுள்ளது. மேலும் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்து இதில் IAS அதிகாரிகள் மட்டுமல்லாது அமைச்சர்களும் சம்பந்தப்பட்டுள்ளனரா என விசாரிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. மேலும் ராம்சார் தளத்தின் பரப்புக்குள் 2022 ஏப்ரல் 8க்கு பிறகு வழங்கப்பட்ட அனைத்து அனுமதிகளும் ரத்து செய்யப்பட வேண்டும். சதுப்பு நிலங்கள் அரசின் கட்டுப்பாட்டில் மீட்டெடுக்கப்பட்டு பாதுகாக்கப்பட வேண்டும் என அறப்போர் இயக்கம் கோரிக்கை வைத்துள்ளது.